வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. ஆசிரியர் பணி நியமனம் திணறுது TRB. நிதிச்சுமை காரணமாக ஆசிரியர் நியமன பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஒட்டுமொத்த பணிகளும் முடங்கியிருக்கிறது. ஆசிரியர் பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளிக்கல்வி கமிஷனராக இருந்த நந்தகுமார் அறிவித்தார். போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் வரை தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து கல்விப் பணியை தேக்கமின்றி தொடர பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை எடுத்தது. இதற்கிடையில் 2222 பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த பிப்ரவரியில் நடந்த போட்டித் தேர்வை 41,000 பேர் எழுதினார்கள். இதற்கிடையே காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 2 கட்டங்களாக 970 உயர்த்தப்பட்டது. மொத்த காலி பணியிடங்கள் 3192 நிரப்பப்படும் என TRB அறிவித்தது. தேர்வு முடிவுகள் வெளியாகி சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளும் மே மாதம் முடிந்தது. நடப்பு 2024-25 கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பு 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வி வட்டாரம் கூறியது. ஆனால் பள்ளிகள் திறந்து காலாண்டு தேர்வு முடிந்தும் கூட சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கவில்லை. இடைநிலை ஆசிரியர் 2768 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப கடந்த ஜூலையில் போட்டித் தேர்வு நடந்தது. 25,000 பேர் எழுதினார்கள். தேர்வு முடிந்து 2 மாதங்களாகியும் இதுவரை கீ ஆன்சர் கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடவில்லை. பல லட்சம் தேர்வர்கள் பங்கேற்கும் போட்டித் தேர்வுகளின் போது ஓரிரு வாரத்தில் கீ ஆன்சரை TNPSC வெளியிடுகிறது. ஆனால் 25,000 பேர் தேர்வு எழுதிய இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வு கீ ஆன்சரை தேர்வு வாரியம் வெளியிடாமல் திணறுகிறது. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 200 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் நடப்பு கல்வியாண்டில் நிரப்பப்படும் என கூறி அதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டது. ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று 2024ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரிய வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிக்கப்பட்டது. காலி பணியிட விவரத்தை தேர்வு வாரியத்திற்கு அனுப்பும் வகையில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் ஜூன் 1ஆம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிட விவரங்கள் சேகரிக்கப்பட்டன. ஆனால் இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு தேதி அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் வெளியிடவில்லை. ஆட்சிக்கு வந்தால் டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் என்ற அரசாணை ரத்து செய்யப்படும் என்று கடந்த தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. போட்டித் தேர்வு நடத்தியும் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப முடியாமல் தமிழக அரசு திணறி வருகிறது. நிதிச்சுமை காரணமாக ஆசிரியர் நியமனப் பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஒட்டுமொத்த பணிகளும் முடங்கியிருக்கிறது. ஆசிரியர் பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். சமூக நீதி எங்கே? இது குறித்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் கூறியது: அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் மூலம் தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றனர். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 18,000, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 15,000, இடைநிலை ஆசிரியர்களுக்கு 10,000 என சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக முறையில் நியமிக்கப்பட்ட அந்த ஆசிரியர்கள் மூலமே காலத்தை கழித்து விடலாம் என்பது அரசின் எண்ணம். பொதுவெளியில் இடஒதுக்கீடு குறித்தும் சமூக நீதி குறித்தும் திமுக பேசுகிறது. ஆனால் இதுதான் சமூக நீதி, இடஒதுக்கீட்டின் உண்மை நிலை. தமிழக முதல்வர் உடனடியாக தலையிட்டு இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும். இந்த TRB teachers recruitment board என்னென்னலாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத ஒரு பார்க்கலாம். அதாவது TRB அப்படிங்கிறது மொத்தம் பள்ளி கல்விகளில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி எஜுகேஷன் சொல்லுவாங்க, 1லேருந்து 5 வரைக்கும் ஆரம்ப கல்வி. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6லேருந்து 10 வரைக்கும் நடுநிலைப்பள்ளி, அதுக்கப்புறம் உயர்நிலைப்பள்ளின்னு சொல்லுவாங்க. நடுநிலைப்பள்ளி 6லேருந்து 8 வரைக்கும், 9, 10 வந்து உயர்நிலைப்பள்ளி, அதுக்கப்புறம் மேல்நிலைப்பள்ளிங்கிறது 11, 12. இதில் வந்து டெட் அப்படிங்கிறது டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சாங்க. அந்த டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சு பேப்பர் 1, அந்த பேப்பர் 1ங்கிறத மட்டும் வச்சு அதில் உள்ள மதிப்பெண்களில் வச்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 90ங்கிறது ஃபிக்ஸ் பண்ணுது. ஸோ அதில் யாரெல்லாம் குவாலிஃபை ஆயிருக்காங்களோ அவங்களுக்குலாம் டைரெக்டாக போஸ்ட் கொடுத்தாங்க. அதான் இடைநிலை ஆசிரியர். இடைநிலை ஆசிரியர்னா அவங்க ஆரம்ப கல்வி எடுக்கணும். பேப்பர் 1 எழுதினவங்க வந்து 1லேருந்து 5 வரைக்கும் வகுப்புகள் எடுப்பாங்க. அவங்களே அந்த டெட்டே பேப்பர் 2 அப்படிங்கிறத நடத்துவாங்க. அந்த பேப்பர் 2ங்கிறது பட்டதாரி ஆசிரியர்கள், அவங்க வந்து 6 to 10 வரைக்கும் அவங்க வகுப்புகள் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் PGTRB அப்படிங்கிறது தனியாக நடக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11, 12. இதுலேயே நிறைய குளறுபடி நீங்கள் பார்க்கலாம். இது வந்து முதல்ல டெட்டு மட்டுமே வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. PGTRB ஒரே எக்ஸாமினேஷன் வச்சு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 2 தேர்வு வைக்கிறாங்க. டெட்டில் குவாலிஃபை ஆயிருக்கணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியமன தேர்வு அப்படின்னு ஒன்று வச்சாங்க. அது வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா போன கவர்மெண்ட் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அது ரொம்ப நாளாக நடத்தாமே இருந்தது. கிட்டத்தட்ட 2012 அதுக்கு முன்னாடியெல்லாம் பாஸ் பண்ணிட்டு டெட் பாஸ் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காங்க. நினச்சி பாருங்க, 10 வருடங்களுக்கு மேலாக அவங்க மன உளைச்சல் எப்படி இருக்கும். சரி, வரக்கூடிய அரசு வந்து தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நியமன தேர்வுலாம் இருக்காது, நாங்கள் பழையபடியே நாங்கள் கொண்டாவோம், இடையில வெயிட்டேஜ் அது இதுன்னு ஏகப்பட்ட குளறுபடி எல்லாம் மாற்றி எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் இங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த இதை ரத்து பண்ணாமல் திரும்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திரும்ப வந்து நியமன தேர்வு வைக்கிறாங்க. சரி, நியமன தேர்வை வச்சுட்டீங்க, வேற வழி இல்லைன்னா அதுக்காக தேர்வுகள் சரி ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனாங்க. அப்படி எழுதுனதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடைநிலை ஆசிரியர் அது வந்து இப்போ நடந்து முடிஞ்சு 2 மாதம் ஆகுது, அதற்கு கீ கூட வெளியிடலை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் எழுதுங்க, உங்களுக்காக வச்சிருக்கோம், இப்போதைக்கு வந்து அப்பாயின்ட் பண்ற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். சரி, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நடந்து முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சு இன்னும் பணி நியமன ஆணை வழங்காமல் இருக்கிறாங்க. பல மாதங்களாக இழுத்தடிக்கப்படுகிறார்கள். PGTRB ஏற்கனவே அந்த ஆனுவல் பிளானர்ல வந்தது. அந்த ஆனுவல் பிளானர் வந்து TNPSC கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் அந்த இடைவெளியில கொஞ்சம் கேப்ல ஃபாலோ பண்ணுவாங்க, கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் TRB எப்பவுமே ஆனுவல் பிளானரை மதிக்கிறதே கிடையாது. போன வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை மட்டும் நடத்தினாங்க, BEO black educational officer அப்படிங்கிறத மட்டும் நடத்தினாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நடத்தி அது எதுவுமே இன்னும் முடியலை. PGTRB போன வருஷம் நடத்துனாங்க, இந்த வருஷம் நடத்துனாங்க, இன்னும் அதை பற்றி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரவே கிடையாது. ஸோ இப்படி இருந்தால் இந்த ஆசிரியர் பணிக்காக பிஎட் படிப்பு, இதுக்கு முன்னாடியெல்லாம் பிஎட் படிப்பு ஒரே ஒரு வருடம் இருந்தது, இப்போ வந்து பிஎட் படிப்பும் 2 வருடம் ஆயிடுச்சு. அதில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மன உளைச்சல் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, பேப்பர் 2 எலிஜிபிலிட்டி உள்ளவங்க எல்லாமே பேப்பர் 1 எழுதலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நீதிமன்ற ஆணையை காரணம் காட்டி அது வந்து முடியாது, நீங்கள் அதுக்கு டயட் அப்படிங்கிறது படிச்சிருந்தா மட்டும்தான் பேப்பர் 1 எழுதலாம் நாங்கள். ஓகே, அது கூட பரவாயில்ல. ஆனால் இவங்க நடத்தின தேர்வுக்கும் பண்ணல, நியமன தேர்வு ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க, கடைசியில் நியமன தேர்வு நடத்துனாங்க. சரி, நடத்தினபடி அதுக்கு அப்பாயின்மெண்ட் போடுறாங்களா, அதுவும் போடலை. பல ஆசிரியர்கள் நல்ல திறமை இருந்தும் பக்கத்தில் பள்ளிகளில் 5000 10,000த்திற்கு வேலை பார்த்து கொண்டு வருகின்றனர். மிகுந்த மன உளைச்சலுடன் உள்ளனர். விரைவில் அரசு இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். நன்றி.